நிச்சயமாக பார்த்தீங்க அப்படி சொன்னால் ஒவ்வொருத்தராலையும் ஒரு முழுமையான ஒரு தாம்பத்தியத்தை கொடுக்க முடியும். நீண்ட நேர தாம்பத்தியம், ஒரு வந்து உச்சக்கட்ட கொடுக்கக்கூடிய ஒரு முழுமையான தாம்பத்தியம் அப்படிங்கிறது இன்றைக்கி பல பேருக்கு எட்டாக்கனியாகவே இருக்குன்னு சொல்லலாம். வெறும் லேட் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நான் சொல்லலை. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கைப்பழக்கத்தின் காரணமாக பல வீடியோக்களை பார்த்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல சக்திகளை வந்து இன்றைக்கி வாலிபர்கள் வந்து இழந்துட்டாங்க. உங்கள் மனைவி உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லுவாங்க, இன்றைக்கி வேறு லெவலில் இருந்துச்சு சொல்லுவாங்க. அதே போல் நீங்களும் நினைப்பீங்க, இந்த அளவுக்கு தாம்பத்தியத்தோட எல்லை இருக்கா, இந்த அளவுக்கு நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியுமா அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுற அளவுக்கு. நான் உங்களை ஷேக் மிரான் மா நேச்சுரல்ஸ்லேருந்து திருமணமாக போதா உங்களுக்கு, அதே போல் வந்து லேட் மேரேஜ் பண்ண போகிறீங்களா, எப்படி இருந்தாலும் கவலைப்படாதீங்க. நிச்சயமாக பார்த்தீங்க அப்படி சொன்னால் ஒவ்வொருத்தராலையும் ஒரு முழுமையான ஒரு தாம்பத்தியத்தை கொடுக்க முடியும். அது வந்து சாத்தியம்தான். நீங்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நீண்ட நேர தாம்பத்தியம், ஒரு வந்து உச்சக்கட்ட கொடுக்கக்கூடிய ஒரு முழுமையான தாம்பத்தியம் அப்படிங்கிறது இன்றைக்கி பல பேருக்கு எட்டாக்கனியாகவே இருக்குன்னு சொல்லலாம். வெறும் லேட் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நான் சொல்லலை. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கைப்பழக்கத்தின் காரணமாக பல வீடியோக்களை பார்த்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல சக்திகளை வந்து இன்றைக்கி வாலிபர்கள் வந்து இழந்துட்டாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதை தவிர்க்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கே இன்றைக்கி பதில் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. அதாவது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய நடிகர் சொன்னார்ல, மது அருந்துங்க குறைவாக அருந்துங்க அப்படி சொன்னார். அது மருந்து அரு அருந்தக்கூடாதுன்னு சொன்னால் அது வந்து நல்ல அறிவுரைன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி குறைவாக அருந்துங்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கு எது வந்து லிமிட் அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் நம்ம வந்து வெளிச்சம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் தன்னோட லிமிட்டை தாண்டி தான் போய்கிட்டு இருக்காங்க. ஒரு பழக்கத்தை விட்டாங்கன்னு சொன்னால் தான் அது நமக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அதே போல் இன்னைக்கு கை பழக்கம் அப்படிங்கிறது உங்களில் பார்க்கக்கூடியவங்க இன்னும் எத்தனையோ பேர், உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எத்தனையோ பேர், இது ப்ரைவசியான விஷயம்தான். ஆனால் உங்களுக்கு தெரியும் இது எத்தனை பேர் வந்து விடணும் குறைக்கணும்னு நினச்சி இது வரைக்கும் அது நடக்காமல் போய்கிட்டு இருக்கு. அதனால் தயவு செய்து இன்றைக்கி லேட் மேரேஜ் பண்ணக்கூடிய வாலிபர்கள், இல்லைன்னு சொன்னால் கல்யாணம் கல்யாணம் திருமணமாக போகிற வாலிபர்கள், திருமணம் ஆகிற வரைக்கும் தான் செட்டில் ஆகணும், சம்பாதிக்கணுங்கிற ஒரு நேர்கோணலோட அந்த கோட்டில் போய்கிட்டு இருக்காங்க. எப்போ திருமணம் முடிவாகுதோ, எப்போ கல்யாணம் பண்ணணுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்களோ, அப்போ ஒரு first night fear, marriage fear சொல்லி எங்களுக்கு ஆயிரக்கணக்கான ஃபோன் கால்ஸ் வருது. நம்ம எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து தொடர்ச்சியாக அந்த மாதிரி கால்ஸ் அதிகமாக வருது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த பயம் வந்துருச்சு, நான் என்னோட மனைவி சந்தோஷப்படுத்த முடியுமான்னு தெரியலன்னு சொல்லி நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த பயம் வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், எண்பத்தி ஏழு சதவீத ஆண்கள் இன்னைக்கு இந்தியாவில் வந்து தன் மனைவியை சந்தோஷப்படுத்துறதுல, திருப்திப்படுத்துறதுல குறைவுள்ளவங்களாக இருக்கிறாங்க. நான் பல வீடியோக்களை திரும்ப திரும்ப சொல்றதுக்கான காரணம், உங்களை பயன்படுத்தி நான் வியாபாரம் பண்ணணுங்கிறது காரணம் கிடையாது. ஏன்னு சொன்னால் இன்னைக்கு மா நேச்சுரல்ஸ் வியாபாரங்கிறது அந்த எல்லையெல்லாம் ரொம்ப சாதாரணமாக கடந்து நாங்கள் இப்போ வேறு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கணுங்கிற எண்ணத்துக்கு போயிட்டு இருக்கோம். இதில் பிஸ்னஸ்ங்கிறது செகண்டரி, பிரைமரி வந்து இன்னைக்கு ஒவ்வொரு ஆணும், அதாவது என்னால் செகண்ட் டைம் பண்ண முடியுது, தேர்ட் டைம் பண்ண முடியுது, எனக்கு ஆல்ரெடி குழந்தை பிறந்துருச்சு, எனக்கு வந்து சுகர்லாம் இல்லை, எனக்கு விரைப்புத்தன்மை நல்லா கிடைக்குது, இப்படிப்பட்ட உள்ளவங்க இப்படிப்பட்டவங்களும் அப்படிப்பட்ட ஆடு தரப்பில் உள்ள மக்களும் எங்களோட ஆடியன்ஸாக நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் வெறும் நோயாளிகளை மட்டும் நாங்கள் வந்து டார்கெட் பண்ணி நாங்கள் வியாபாரம் செய்யலை. மாறாக ஒவ்வொரு ஆணும், அதாவது ஆல்ரெடி நல்லாவே இருக்கார், அவரையும் இன்னும் சிறந்த, இன்னும் உயர்ந்த, இன்னும் ஒரு சந்தோஷமான திருப்தியான தாம்பத்தியத்தை பார்க்க வைக்கணும். எந்த அளவுக்கு சொன்னால் உங்கள் மனைவி உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லுவாங்க, இன்றைக்கி வேறு லெவலில் இருந்து சொல்லுவாங்க. அதே போல் நீங்களும் நினைப்பீங்க, இந்த அளவுக்கு தாம்பத்தியத்தோட எல்லை இருக்கா, இந்த அளவுக்கு நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியுமா அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி எல்லாரையும் எல்லாரும், அதாவது குழந்தை ஆல்ரெடி இருக்குது உங்களுக்கு, ஆல்ரெடி நீங்கள் நல்லா தாம்பத்தியம் வச்சுக்கிறீங்க, அப்படிப்பட்டவங்களும் நல்ல தாம்பத்தியத்தை பார்க்கணுங்கிறத இன்றைக்கி மா நேச்சுரல்ஸ் ஒரு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம அடைஞ்சிட்டோன்னு கூட சொல்லலாம். பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு நாலு வருஷம் குறைஞ்ச காலத்தில் ஒரு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சாட்டிஸ்ஃபைடு customers, சாட்டிஸ்ஃபைடு குடும்பம்னே சொல்லலாம். ஒரு ஆயிரம் தம்பதிகளுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை கிடைக்காது அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் பதினெட்டு வருஷமாக குழந்தை இல்லாத ஜோடிகளுக்கும் நம்ம ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்டதுக்கு பிறகு அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. இந்த மாதிரி எந்த தரப்பில் இருந்தாலும் சரி, அதாவது வந்து சுகர் பிபி வந்திருந்தாலும் எனக்கு விரைப்புத்தன்மை கம்மியாக இருக்குது, என்னால் வந்து உடம்பு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது, எனக்கு ஆசை குறையல. ஏன்னா வயசு ஆக ஆக பார்த்தீங்கன்னா ஆசை குறையாது, ஆனால் அந்த உடம்பு ஒத்துழைக்காது. அவர் எல்லா பொசிஷன்லையும் பண்ண முடியாது. அவங்க மனைவி கீழே இருப்பாங்க, மேலே இவர் இருப்பார். இந்த பொசிஷன் மட்டும் தான் பண்ண முடியும். ஏன்னா அந்த விரைப்புத்தன்மை குறைவாக இருக்கும்போது மற்ற எல்லா பொசிஷன்லையும் பண்ண முடியாது. அந்த மாதிரி எல்லா பொசிஷன்லையும் பண்ணக்கூடியவராக உங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் எத்தனை மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தாலும் உங்களாலையும் தாம்பத்தியம் நல்லா முழுமையாக வச்சிக்க முடியுங்கிறதுக்காக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆயிடுச்சு, நான் இனிமேல் பேரன் பற்றி பார்த்துக்கிட்டு தான் என் வேலை அப்படி உள்ளவங்களும் உங்கள் மனைவி கிட்ட சந்தோஷமாக இருக்கலாங்கிறதுக்காக ஒரு பெரிய முயற்சியாக, ஒரு பெரிய க சொல்லுவாங்களே, ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக இன்றைக்கி மா நேச்சுரல்ஸ் பெரிய முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த மா நேச்சுரல்ஸ் ஒரு ஒரு சொந்த முயற்சிலாம் சொல்ல முடியாது. இப்போ இறைவன் இயற்கையாகவே உலகத்தில் கொடுத்த நல்ல பொருள்களை தரமாக, பக்குவமாக, உயர்ந்த தரத்தில் குவாலிட்டியாக, வெறும் பிஸ்னஸ் மட்டும் நோக்கம் இல்லாமல் ச அஸ்வகந்தா, சிலாஜித், சத்த சஃபேத் முஸ்லி, சதாவரி, கோக்ஷுரா, இந்த மாதிரி இருபத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட இயற்கையான மூலிகைகளை சரியான தரத்தில் சரியான தரமான முறையில் உங்களுக்கு கொடுத்து இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம அடைஞ்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எல்லாராலையும் ஒரு முழுமையான தாம்பத்தியம் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த உயர்ந்த எண்ணிக்கை எண்ணத்தோட, இந்த எண்ணம் ஏன், இந்த எண்ணம் தேவையா, இது வந்து ஒவ்வொருத்தரோட ப்ரைவசியில் கை வைக்கிறது வந்து தேவையான்னு சொல்லி கேட்டால், இது உங்களுடைய ரூமில் நடக்கக்கூடிய ப்ரைவசி விஷயமாக இருந்தாலும் முழு உலகத்தை ஆரோக்கியமாக கொண்டு போகிறதுக்கான முக்கியமான முன்னெடுப்புங்கிறது ஒரு ஆரோக்கியமான தாம்பத்தியம் மட்டும்தான். நீ ஆரோக்கியமான தாம்பத்தியத்தை ஒதுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உலகம் இருக்குது, கொஞ்ச காலத்தில் அழியிறதுக்கான காரணம் கூட ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. ஏன் ஆரோக்கியமான தாம்பத்தியம் இல்லைன்னு சொன்னால் ஆரோக்கியமான சந்ததிகள் உருவாகாது. ஆரோக்கியமான சந்ததிகள் உருவாகலைன்னு சொன்னால் இந்த உலகமே ஒரு நோயாளிகளாக, உலகமே வந்து ஒரு வேற ஒரு அழிவை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால தான் இன்றைக்கி மா நேச்சுரல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முயற்சி செஞ்சு ஒரு ஆல்டர்னேட் ஃபுட். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் வயிற்றுக்கு தான் நம்ம சாப்பிட்றோம், டேஸ்ட்டுக்கு சாப்பிட்றோமே ஒழிய நம்ம நரம்புக்கு என்ன வேணும், ரத்தத்துக்கு என்ன வேணும், சதைக்கு என்ன வேணும் சொல்லி நம்ம யோசிச்சு நம்ம சாப்பிட்றதே இல்லை. அந்த மாதிரி உணவுகளை எல்லாரும் எடுத்துக்கணும், ரொம்ப குவாலிட்டியான உணவுகளை எடுக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் இன்றைக்கி தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கான கால சூழ்நிலை அலை அமைய மாட்டேங்குது. ஒரு ஆல்டர்னேட் ஃபுட்டாக இன்றைக்கி நம்ம கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம மா நேச்சுரல்ஸ் முயற்சி செஞ்சோம். அது சக்ஸஸ்ஃபுல்லும் அடைஞ்சிருக்கும். ஒவ்வொருத்தரும் அந்த நீண்ட நேர முழுமையான திருப்தியான தாம்பத்தியத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம்.
நீங்கள் உங்கள் மனைவிக்கு கொடுக்குற தாம்பத்தியம் இருக்கே, அதில் எந்த விதமான குறையும் நீங்கள் வச்சிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய உங்களுக்கு தெரியும், நம்ம பதிமூணு சதவிகித அந்த ஆரோக்கியமான ஆணாக இருக்கிறோமா, இல்லை எண்பத்தி ஏழு சதவீத அந்த நோயாளியான குறையுள்ள நம்ம மனைவிக்கு திருப்தி கொடுக்காத ஒரு ஆண்மகனாக இருக்கிறோமாங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் நூறு சதவீதம் எப்படிப்பட்ட ஆணாக இருந்தாலும் சரி, அந்த பதிமூணுல இருந்தாலும் சரி, எண்பத்தி ஏழுல இருந்தாலும் சரி, நீங்கள் வேறு லெவலில் நெக்ஸ்ட் லெவலில் ஒரு தாம்பத்தியத்தை பார்க்கணும்னு சொன்னால் நிச்சயமான ஒரு குவாலிட்டியான ஒரு ஒரு ஆல்டர்னேட் ஃபுட்டு தான் நம்ம மா நேச்சுரல் சொல்லி மிஸ்டர் பெர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். பெண்களுக்கான உணவு நம்ம மிஸ் பெர்ஃபெக்ட் உமன் வெல்னஸ் கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை நிச்சயமாக உருவாக்குவோம். நாங்களும் அதில் சேர்ந்துருக்கோம். நீங்களும் அதை இணைஞ்சி கண்டிப்பாக ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி.